இப்படி பொழைச்சு வந்தவங்கள கடவுளுக்கு சமம்னு சொல்லுவாங்க சாமி. இப்ப நீங்க கடவுள். ஆமா, நானா?
நீங்களும் தான். இந்த மாதிரி அன்பு காட்டுறவங்க என்னை பொறுத்த வரைக்கும் கடவுளுக்கு சமானம் தான்.
கேட்க நல்லா தான் இருக்கு.
எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு யார் சொன்னது?
ஓ, இப்ப திடீர்னு உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை வந்துருச்சா?
ரொம்ப நாளாவே இருக்கு.
யார் இந்த கடவுள்? Look, I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
எனக்கு சாமி நம்பிக்கை இருக்கு தம்பி, உங்களுக்கு எப்படியோ?
எனக்கும் இருக்கு.
அப்படிங்களா? எந்த சாமி? நானா?
ஒருத்தனை கொல்லணும்னு வந்துட்டு மனச மாத்திக்கிட்டு மன்னிப்பும் கேட்கிற மனுஷன் இருக்கானே, அதான் என்னை பொறுத்த வரைக்கும் சாமி.
மனச மாத்திக்கிட்டேன், சாமியெல்லாம் இல்ல தம்பி.
அப்படிலாம் நம்பிக்கை இல்லாம நாத்திகம் பேசாதீங்க. ஊரெல்லாம் இந்த மாதிரி நிறைய சாமி இருக்கு, நமக்கு தான் தெரியல. நம்புங்க.